15ஆம் நாள் பயிற்சியில் இருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போகிறது அறிவியல் சார்ந்த விதிகள் என்பதனை பார்க்க போகிறோம். அதில் முதல் விதி ஆற்றல் அழிவின்மை விதி. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும். எந்த ஒரு ஆற்றல் மாற்றத்திலும் மொத்த ஆற்றலின் அளவு மாறாமல் இருக்கும். இதுதான் ஆற்றல் அழிவின்மை விதி. இரண்டாவது விதி பாஸ்கல் விதி. நீர்மங்களின் அடிப்பகுதியில் அழுத்தம் அந்நீர்மத்தின் மொத்த உயரத்தை பொறுத்தது. இரண்டாவது பாயிண்ட், நீர்மங்கள் அவை உள்ள கலனில் பக்கங்களிலும் அழுத்தத்தை கொடுக்கின்றன. மூன்றாவது பாயிண்ட், திரவங்கள் ஒரே ஆழத்தில் ஒரே அளவு அழுத்தத்தை கொடுக்கின்றன. நான்காவது பாயிண்ட், திரவங்களில் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தம் அதிகரிக்கும். அஞ்சாவது பாயிண்ட், திரவங்களில் அழுத்தம் அவற்றின் அடர்த்தியை பொறுத்தது. இதெல்லாம் பாஸ்கல் விதி. அடுத்து மூன்றாவது விதி எதிரொலிப்பு விதி. படுகதிர், எதிரொலிப்பு கதிர், படுபுள்ளியில் வரையப்பட்ட குத்துக்கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். படுகோணமானது எதிரொலிப்பு கோணத்திற்கு சமம். Angle I equal to angle R. I என்பது படுகோணம், ஆர் என்பது எதிரொலிப்பு கோணம். இதிலிருந்து ஒரு வினா வரும். படுகோணத்தின் மதிப்பு 40 டிகிரின்னு கொடுத்தா அப்படியே எதிரொலிப்பு கோணம் 40 டிகிரி. அடுத்தது நாலாவதுனா ஆர்கிமிடிஸ் தத்துவம். ஒரு பொருள் பாய்மத்தில், அதாவது திரவம் அல்லது வாயு, தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும்போது அது இழப்பதாக தோன்றும் எடை வெளியேற்றப்படும் பாய்மத்தின் எடைக்கு சமமாக இருக்கும். ஒரு பொருள் பாய்மத்தில், அதாவது திரவத்திலேயோ வாயுவிலேயோ தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும்போது அது இழப்பதாக தோன்றும் எடை வெளியேற்றப்படும் பாய்மத்தோட எடைக்கு சமமாக இருக்கும். இது ஆர்கிமிடிஸ் தத்துவம் என்ற பெயர். அடுத்து அஞ்சாவது விதி மிதவை விதிகள். மிதக்கும் பொருளின் எடையானது அதனால் வெளியேற்றப்படும் திரவத்தின் எடைக்கு சமம். மிதக்கும் பொருளின் ஈர்ப்பு மையமும் வெளியேற்றப்படும் திரவத்தின் ஈர்ப்பு மையமும் ஒரே செங்குத்து கோட்டில் அமைய வேண்டும். இதுதான் மிதத்தல் விதியோட முக்கியமான பண்பு. மிதக்கும் பொருளின் எடையானது அதனால் வெளியேற்றப்படும் திரவத்தின் எடைக்கு சமமாக இருக்கும் மற்றும் அதோட ஈர்ப்பு மையமும் வெளியேற்றப்படும் திரவத்தோட ஈர்ப்பு மையமும் ஒன்றா இருக்கும், செங்குத்து கோட்டில் அமையணும். ஆறாவது பாயிண்ட் பாயில் விதி. பாயில் விதினால P directly proportional to 1/V.
அப்படின்னா என்னன்னா, வெப்பநிலை மாறாமல் உள்ளபோது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கன அளவிற்கு எதிர்த்தகவில் இருக்கும். இந்த பிவிங்கிறது மாறிலி, பிங்கிறது அழுத்தம், விங்கிறது கன அளவு. அதான் P directly proportional to 1/V என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஏழாவது என்ன, சார்லஸ் விதி. அழுத்தம் மாறாமல் உள்ள போது வெப்பநிலை மற்றும் கன அளவிற்கான தொடர்பினை தருவதுதான் இந்த சார்லஸ் விதி. இது ரெண்டு விதி இருக்கு. ஒன்று கன அளவு விதி, மற்றொன்று அழுத்த விதி. கன அளவு விதி எட்டாவது பாயிண்டா பார்க்குறோம். அழுத்தம் மாறாமல் உள்ளபோது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் கன அளவு வி ஆனது அதன் கெல்வின் வெப்பநிலைக்கு டீக்கு நேர்த்தகவில் அமையும். இந்த கன அளவுக்கான விதியை தான் V directly proportional to T அல்லது 1/T equal to மாறிலி என்றும் சொல்லுவாங்க. இது சார்லஸோட கன அளவுக்கான விதி. அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் சார்லஸின் அழுத்த விதி. கன அளவு மாறாமல் உள்ள போது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கெல்வினுக்கு வெப்பநிலைக்கு நேர்தகவலாக இருக்கும். அதாவது P directly proportional to T அல்லது 1/T equal to மாறிலி. இதுதான் சார்லஸோட அழுத்த விதி. பத்தாவது பாயிண்ட் டாப்ளர் விளைவு. ஒளி மூலத்திற்கும் கேட்பவருக்கும் இடையே ஒரு சார்பு இயக்கம் உள்ளபோது ஒலியின் அதிர்வெண்ணில் தோற்ற மாற்றம் ஏற்படும் நிகழ்வு டாப்ளர் விளைவு எனப்படும். அதாவது ஒரு ட்ரெயின் நம்ம நோக்கி வரும்போது சத்தம் அதிகரிக்கும், நம்மளை விட்டு வெளியே செல்ல சொல்லும் போது அதோட சத்தம் குறைவது இந்த டாப்ளர் விளைவுக்கு எடுத்துக்காட்டாகும். அடுத்தது 11வது பாயிண்ட் நியூட்டன் முதல் விதி. அந்த முதல் விதியை இயக்கத்திற்கான முதல் விதின்னு சொல்லலாம். சமமற்ற புறவிசையொன்று செயல்பட்டு மாற்றும் வரை எந்த பொருளும் தனது ஓய்வு நிலையிலோ அல்லது நேர்கோட்டில் அமைந்த சீரான இயக்க நிலையிலோ மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து அதே நிலையில் இருக்கும். ஒரு பொருளை வச்சோம்னா அதே மாதிரியே இருக்கும், போயிட்டே இருந்ததுன்னா அது பாட்டே போயிட்டே இருக்கும். இதுதான் நியூட்டனோட முதல் விதி அல்லது இயக்கத்திற்கான முதல் விதி ஆகும். 12வதுனா நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதி. பொருளின் மாறுபாட்டு வீதம் அதன் மீது செயல்படும் விசைக்கு நேர்தகவில் அமைவதோடு அவ்விசையின் திசையிலேயே அமையும். F directly proportional to ma அல்லது F equal to ma. Fங்கிறது force விசை, எம்ங்கிறது மாஸ் நிறை, ஏங்கிறது முடுக்கம்.
13வது வினா, நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதி. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படும் ஓர் எதிர்வினை உண்டு என்பதுதான் நியூட்டனோட மூன்றாவது விதி. இந்த விதிப்படி தான் ராக்கெட்லாம் ஏவப்படுகிறது, துப்பாக்கி சுடும்போது எதிர்க்கிற விதி. 14வது விதி நியூட்டனின் ஈர்ப்பு விதி. அண்டத்திலுள்ள ஒவ்வொரு பொருளும் மற்ற பொருள்களை அவற்றின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு m1 into m2 நேர்தகவிலும் அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு r² எதிர்தகவிலும் அமைந்த விசையுடன் ஈர்க்கிறது. இதை தான் F equal to G into m1 into m2 by d ஸ்கொயர்னு சொல்றாங்க. இந்த ஜிங்கிறது மாறிலி, m1 m2ங்கிறது இந்த இரண்டு பொருளோட நிறை, டிங்கிறது டிஸ்டன்ஸ் பிட்வீன் இந்த டூ, அந்த ரெண்டு பொருளுக்கு இடையே உள்ள தொலைவு. இதுதான் நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி. 15வது ஓம் விதி. மாறா வெப்பநிலையில் கடத்தி ஒன்றின் வழியே பாயும் மாறா மின்னோட்டம் அதன் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்தகவில் இருக்கும். V directly proportional to I அல்லது V by I equal to மாறிலி. இது வேற மாதிரியா ஓம் விதியை சொல்லணும்னா V equal to IR சொல்லுவாங்க. Rங்கிறது மின்தடை, Vங்கிறது மின்னழுத்தம், Iங்கிறது மின்னோட்டம். அப்போ ஓம் விதினாலே V directly proportional to Iன்னு சொல்லலாம், V by I equal to மாறிலின்னு சொல்லலாம், அல்லது முக்கியமானது V equal to IR. 16வது ஜூல் வெப்ப விதி. ஒரு மின்தடையில உருவாக்கப்படும் வெப்பமானது குறிப்பிட்ட மின்தடைக்கு அதன் வழியே பாயும் மின்னோட்டத்திற்கு இருமடிக்கு ஐ ஸ்கொயருக்கு நேர்தகவிலும் குறிப்பிட்ட மின்னோட்டத்திற்கு மின்தடையாக்கியின் மின்தடை ஆருக்கு நேர் விகிதத்திலும் அந்த மின்தடையாக்கியோட மின்னோட்டம் பாயும் நேரம் IT இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேர் விகிதத்திலும் இருக்கும். இதற்கான formula H equal to I square RT. ஹெச்ங்கிறது வெப்பநிலை ஹீட்டு, ஐங்கிறது மின்னோட்டம், ஆறுங்கிறது மின்தடை, டீங்கிறது நேரம், அதாவது வினாடியில். 17வது பிளம்பிங் இடக்கை விதி. இடக்கையின் கட்டை விரல், சுட்டு விரல், நடுவிரல் ஆகிய மூன்றையும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வைக்கணும். அப்படி இந்த இடக்கையை வைக்கும்போது அந்த இடக்கையோட சுட்டு விரல் காந்த புலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையும் குறித்தால் கட்டை விரல் கடத்தி இயங்கும் திசையை குறிக்கும்.
நல்லா பாருங்க, மேல் நோக்கியது காந்தப்புலம், இந்த பக்கம் வந்து மின்னோட்ட விசை, இந்த பக்கம் இருந்தால் மின்னோட்டம் இருக்கும். இதுதான் அந்த பிளமிங்கோட இடக்கை விதி. அடுத்தது 18 பிளமிங் வழக்கை விதி. வலக்கையின் சுட்டு விரல், நடுவிரல், பெருவிரல் மூன்றையும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வைக்கவும். சுட்டு விரல் வந்து காந்தப்புலத்தின் திசையையும் பெருவிரல் கடத்தி இயங்கும் திசையும் குறித்தால் நடுவிரல் தூண்டு மின்னோட்டத்தின் திசையை குறிக்கும் என்பதுதான் பிளமிங்கோட வழக்கு விதிக்கு. 19வது ஒளி விலகல் விதி. படுகதிர், விலகுகதிர், படுபுள்ளி அவ்விரு ஊடகத்தில் சந்திக்கும் பரப்பிற்கும் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும். இதுதான் ஒளி விலகல் விதி. 20வது பாயிண்ட் ஸ்னெல் விதி. ஒளியின் குறிப்பிட்ட வண்ணத்தையும் குறிப்பிட்ட ஊடகங்களையும் பொறுத்தவரை படுகோணத்தின் சைனுக்கும் சைன் ஐ, விலகு கோணத்தின் சைன் ஆருக்கும் உள்ள தகவு மாறிலி தான் மாறிலியா இருக்கும். Sine I by sine R equal to மாறிலி. இதுதான் ஸ்னெல்லோட விதி. ஐங்கிறது படுகோணம், ஆறுங்கிறது விலகு கோணம். 22 ஸ்டோக் விதி. அதிக பாகுநிலை கொண்ட நீர்மத்தினூடே கீழ்நோக்கி நகரும் ஒரு பொருள் அதனுடன் தொடர்பு கொண்ட ஏடுகளை இழுக்கும். இதனால் ஏடுகளிடையே ஒப்புமை இயக்கம் ஏற்படுகிறது. இந்த ஒப்புமை இயக்கத்தின் காரணமாக கீழ் நோக்கிய பொருளின் மீது பாகு விசை, அந்த ஃபோர்ஸ் செயல்படுகிறது. F equal to 6 pi nu A V. இந்த நியூங்கிறது பாகியல் எண்ணு, ஏங்கிறது கோளப்பொருளோட ஆரம், விங்கிறது கோள வடிவ பொருளோட திசை வேகம், velocity. F equal to 6 pi nu A V. இதுதான் ஸ்டோக் விதி. 23 ஆற்றல் சம பங்கீட்டு விதி. வெப்பம் சமநிலையில் இயங்கும் தொகுதியின் மொத்த ஆற்றல் தொகுதியின் அனைத்து உரிமைப்படிகளுக்கும் சமமாக பங்கிடப்படுகிறது. இது ஆற்றல் சம பங்கீட்டு விதியாகும். நல்லா பாருங்க, வெப்பம் சமநிலையில் இயங்கும் தொகுதியின் மொத்த ஆற்றல் தொகுதியின் அனைத்து உருப்படிகளிலும் சமமாக பங்கிடப்படுகிறது. இதுதான் ஆற்றல் சம பங்கீட்டு விதியாகும். நண்பர்களே, நாம் இன்று அறிவியல் சார்ந்த விதிகளை